Janani janma சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். என்னுடைய பூரண ஆத்மார்த்தமான ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு சூழலில் நம்ம இந்த வார ராசி பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கை ஏன் இப்படி நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் தயாரா? உங்கள் ஜென்மத்தால், உங்கள் ஜென்ம ஜாதகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம், துன்பம், தேடிக்கொண்டிருக்கும் தீர்வுகள், இதுக்கெல்லாத்துக்கும் ஒரு விடை. இவை அனைத்திற்கும் ஒரு மறைப்பொருள் இருக்கிறது. அந்த மறைப்பொருள் வெளிப்படுத்தும் புனித குரல் தான் இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ. ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். ஒரு காட்சி உங்கள் மனதை கண்மூடித்தனமாக நம்ப வைக்கலாம். ஒரு பரிகாரம் உங்கள் வலியை நிம்மதியாக்கலாம். இதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். உங்கள் ஜாதகத்துடைய ரகசியத்தை இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ மூலமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வார ராசி பலன்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. உங்கள் ஜாதகம் உங்ககிட்ட இருக்கணும். உங்கள் சுவாமி கிட்ட இருக்கணும். உங்கள் சுவாமி மேடையில் இருக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு தனியாக உங்கள் ஜாதகங்கிறது உங்கள் ஜாதகத்தோடைய விஷயம் தனியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அப்போது இந்த வார ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? பனிரெண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலன்கள், மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வாரத்துக்கு இப்படி தான் இருக்கும், இந்த வாரத்துக்கு இதுதான் நடக்கும், இந்த வாரத்துக்கு இந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், இந்த வாரத்தில் இப்படிலாம் இருக்கும், இதுதான் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும், அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க பொது பலன்கள். உங்கள் ஜாதகப்படி, சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அப்படி மாறக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸுக்கு கால் பண்ணி ஒரு அரை மணி நேரம் செலவு செய்து நீங்கள் எல்லாருமே உட்கார்ந்து வீட்டில் இந்த ஜாதகத்தை கேட்டு உங்களுடைய ராசி பலன்கள்லாம் என்ன, உங்களுடைய ராசி பலன்கள்லாம் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைய விஷயத்தில் நான் நிறைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த வாரத்துக்கான சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு வீடியோவில் ஒரு ராசிப்படி நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி. வாங்க, இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான பொது பலன்கள் எல்லாமே பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் இந்த வாரம் எப்படி இருக்கும்? நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரையில் ஆகஸ்ட் மாதம். பொதுவாகவே இப்போது துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு நட்பு மாறும், அதே போல் நேர்மைக்கு வெற்றி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க முதல்ல. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவான விஷயம், பேச்சுக்கு திறமை மூலம் வாய்ப்பு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயம், கணவன் மனைவிக்குள் சில பிரிவினை அல்லது தூரம் ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணும். வேலையில் அப்படின்னு எடுத்துக்கும் போது திடீர் இடம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கும், வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, ப்ரமோஷன்ஸோ சில பேருக்கு பிடிக்காத இடத்துல இடம் மாற்றமோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் அனுசரணை வேண்டும், ஈகோ இல்லாமல் அனுசரணையாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமையாக இருக்கணும். சில விஷயங்கள்லாம் பிளான் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணணும். ஸோ அனுசரணையாக இருப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் கைகூடும். பழைய காதல், அதாவது வந்து லவ் மேரேஜ் லவ் பண்ணுறாங்க, விட்டு போயிட்டாங்க, திரும்ப அவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு பேசி சில பேருக்கான வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது திருமணம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அதுக்கான பேச்சுவார்த்தைகள், துணிமணி எடுக்கிறது, அதுக்கான சில விஷயங்கள், யோகங்கள் கூடி வருது. முதல் திருமணம், மறுமணம், மறுமணத்திற்கு மறுமணம், இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பங்கு முதலீடு மூலம் நிறைய நண்பு நன்மைகள் உண்டு. வியாபாரம் சிறக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொத்து, வீடு சம்பந்தமான சில விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் முதலீடுகள் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். சில நேரத்தில் வழக்கு, விவாகரத்து வழக்கு, பூர்வீக சம்பந்தமான சொத்து சம்பந்தமான வழக்கு, இதெல்லாம் சமாதானமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மாணவர்கள் பரீட்சையில் கவனம் தேவை. மாணவ மாணவிகள் பரீட்சையில் கவனமாக படிக்கணும், கவனமாக சில விஷயங்கள்லாம் பண்ணணும், எதுலேயும் அவசரப்படக்கூடாது. அதே போல் உங்களுடைய கர்மா அப்படிங்கிறது வந்து என்னென்னா தவறுக்கு ஒப்புக்கொள்வது வழி திறக்கும். ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க, அதை ஒத்துக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் ஒத்துண்டாதான் அது சில விஷயங்கள், இல்லைன்னா அதோடைய கர்மா பாதிப்புங்கிறது அதிகமாக இருக்கும். நிறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிறம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் நாலு.
தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டோன்னா, அதிர்ஷ்ட தெய்வம்னு எடுத்துட்டோன்னா குபேரர், லக்ஷ்மி குபேரர். பழைய பெண் நட்புகளால் பாதிப்பு உண்டு. இதெல்லாமே இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு, முருகப்பெருமானுக்கு, விநாயகருக்கு, இந்த மூணு சுவாமிக்குமே தீபம் ஏற்றுறது சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில், ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓரளவுக்கு உங்களுடைய பொருளெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். கலகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் துறையில் இருப்பவர்கள் ஆதாயம் தேடுவார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்பு சிறப்பாக இருக்கிறது. பொதுவாகவே துளாராசி அப்படின்னு சொல்லும்போது கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் நிறையா உண்டு. இருப்பினுமே சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருந்துமே சில பேருக்கு வேலையில் பிரச்சனைங்க. பெண்களுக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகள். ஏன்டா நம்ம இந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறோம். சில பேருக்கு படிச்சிருந்தும், நல்லா படிப்பு இருந்தும் பிஹெச்டி வரைக்கும் முடிச்சிருப்பாங்க. படிப்பு இருந்துமே அவங்களால கண்டினியூஸாக அவங்களால படிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்தடுத்து ஏதாவது சில பேருக்கு நல்லா படிச்சிருப்பாங்க, படித்ததற்கான வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த நம்ம படிச்சிட்டோம், படிப்புக்கேற்ற வேலை இல்லையே, நம்ம அடுத்து நம்ம என்ன செய்கிறது, அடுத்து நம்மளோட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ அதனால் இந்த துளாராசி பொறுத்தளவுக்கு சில இடத்துல நீங்கள் நாணல் மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் நல்லது. அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சில விஷயங்கள் சிறப்பான சூழ்நிலையில் இருக்கும். நான் இன்னொரு விஷயமும் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, நிலம், வீடு, இப்போ இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு விற்று லாபம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, விற்று ஏதாவது ஒரு சுபகாரியம், விற்று ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், அதை ரெட்டி பார்க்குறதுக்கு சில பேர் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து துளாராசி பண்ணுங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது கூடியமான வரைக்கும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பெருமாள் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள்லாம் போங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வாரத்தில் நேரம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமையில் போய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க, சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கூடியமான வரைக்கும் தேங்காய், வெத்தலை பாக்கு பழங்கள், ஊதுபத்தி, கற்பூரம் சுவாமிக்கு எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணி செந்தூரம் சாத்தி இந்த மாதிரி வழிபாடு செய்திகளானால் துளாராசி பொறுத்தளவுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். வாழ்க்கையில் அமோகமாக இருக்கும். நிறைய மூல மந்திரங்கள்லாம் ஜபம் பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். ஓம் சுக்ராய நமஹா, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுங்கள். வாழ்க்கையில் அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்தது அனைத்துமே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையிலான பொது பலன்கள், பொதுவான ராசி பலன்கள். இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சி நடந்தது, குரு பயிற்சி நடந்தது, செவ்வாய் பயிற்சி, குரு அதே போல் வந்து சனி வக்கர பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் வந்தது. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகப்படி எந்த அளவுக்கு மாற்றங்கள் கொடுத்தது, எந்த அளவுக்கு நல்லது கெட்டது, எப்படி இருக்குது, நன்னா இருக்கா, யோகங்களாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஒரு கான்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டயத்துலேருந்து இந்த டயத்துக்குள்ளே நான் ஜாதகம் பார்க்குறேன் சார், நீங்கள் ஓய்வா, சாமி ஓய்வாக இருப்பாங்களா, எப்போ இருப்பாங்க, எந்த டைம் எங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கி கொடுங்க, நாங்கள் அந்த டைமில் சுவாமிகிட்ட வீடியோ காலில் பேசுகிறோம், ஒரு ஜூம் காலில் பேசுகிறோம், இல்லை ஒரு கூகுள் மீட்டில் பேசுகிறோம், நாங்கள் சுவாமிகிட்ட பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கும், நாங்கள் ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பேசி உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுட்டா தான் நல்லது. ஏன்னா பொது பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. ஜாதகத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்போ சில பே இப்போ சில பத்திரிகைகள்லாம் நம்ம பார்க்குறோம் பொது பலன்கள் அப்படின்னு. இப்போ சில பேருக்கு என்ன போட்டிருக்கோம், இப்போது உதாரணத்துக்கு எடுத்துகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு வேர்டில் ஏதாவது ஒரு விஷயங்கள் போட்டிருப்பாங்க. நூற்றுக்கு பத்து பேருக்கு பழிக்கும், தொண்ணூறு பேருக்கு அது பழிக்காது. ஆமாம், என்ன சிம்மராசிக்கு இப்படி போட்டிருக்கோம், ஆமாம் இன்று பணம் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக அவனுக்கு பணமே வராது. ஆனால் மற்றவங்களுக்கு வரும்ல, அதுதான் பார்க்கணும். அப்போது எது ப்ளஸ் எது மைனஸ், அப்போ நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கா, நம்ம என்ன செஞ்சுக்கணும், நமக்கு நேரம் நல்லா இருக்கா, இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஒரு ஜாதகம் தெரியும். ஒரு சுய ஜாதகத்தை பார்த்தால்தான், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திர ஜாதகத்தை பார்த்துனா தான் நமக்கு எது எதெல்லாம் நமக்கு நல்ல பலன்கள், எது எதெல்லாம் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் ஜாதகம் பார்க்குறேன், வாஸ்து பார்க்குறேன், எண் கணிதம் பார்க்குறேன், அதே போல் ராசிக்கற்கள் பார்க்குறேன், விவாக கல்யாண பொருத்தங்கள், புத்திர பாக்கியம், என்ன ராசி ஜெம்ஸ்டோன்ஸ் போடுறது, ஹோம் ரிலேட்டட் ஆல் பூஜாஸ் எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையானது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸில் பேசி நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.